பிடியதன் உருவுமை கொலமிகு கரியுடு வடிகுடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில் வழி வளமுறைகிறேன். நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு ஆண்டு கார்த்திகை மாதம் 15ஆம் நாள் திங்கட்கிழமையும் ஏகாதசி திதியும் ரேவதி நட்சத்திரமும் சித்தயம் கூடிய சுபயோக சுபதினத்தில் இறுதியான கடைசியான டிசம்பர் மாதம் பிறக்கின்றது. நேயர்களுக்கு நிச்சயமாக எதிர்கால வருகின்ற புத்தாண்டை நோக்கி பயணிக்கின்ற நிர்வாகத்திற்கும் நேயர்களுக்கும் அட்வான்ஸ் வாழ்த்துக்களோடு தலைவணங்கி பாதம் பணிகின்றேன். இம்மாதத்தின் முக்கிய நிகழ்வுகள்: 3/12/2025 திருவண்ணாமலை தீபம். காலையில் பரணி தீபம், மாலையில் நம்ம எல்லாம் அந்த ஒளி வடிவாக இருக்கின்ற அண்ணலுடைய திருக்கார்த்திகை தீபம். இதற்கு முன்னதாகவே ஒரு பதிவு தனியாக போட்டிருக்கின்ற நேயர்கள் விருப்பத்திற்கு இணங்க. அடுத்து 4/12 சர்வாலய தீபம். 5/12 கண்டிப்பாக நம்ம எல்லாம் எதிர்நோக்கிற்குள்ள ஜாதகத்துக்குரிய கடந்த காலத்தில் கடகத்தில் இருந்த குரு அதிசாரத்தோட வக்கரத்தோட மிதுனத்துக்கு ரிட்டர்ன் ஆகிறார். இவ்வளவுதான் டிசம்பர் மாதத்தில் வருண பகவானும் தட்பவெப்பநிலை ஏற்ப இவ்வுயிரில் வாழும் எல்லா நலன்களும் கடந்த காலத்தில் 2025 கடைசி கட்டத்தில் இருக்கின்றோம். இந்த கடைசி கட்டத்தில் எல்லோருக்கும் வரக்கூடிய புத்தாண்டில் எல்லா நலன்களும் வழங்குவதற்கும் அதற்கு முன்னெச்சரிக்கையாக இந்த டிசம்பர் மாதத்தினுடைய 12 ராசிக்குரிய பலனை பற்றி இப்போது தொகுத்து வழங்குவோம். அடுத்து நாம் காண இருப்பது மீனம். மீனம் என்றாலே அமைதி. எப்படிங்க மீன் இருக்குது? ஒரு நிலையில் இருக்குதா? இல்லை, இங்கேயும் பரலவு அங்கேயும் பரலவு. அப்போ மீனம் காலபுருஷனுக்கு 12, காலபுருஷனுக்கு படுக்கை, காலபுருஷனுக்கு மோட்சம், காலபுருஷனுக்கு மதிப்பு, காலபுருஷனுக்கு மரியாதை, காலபுருஷனுக்கு வணக்கம், வாழ்த்துக்களுக்கு உரியது. அப்போ எப்படிங்க இருக்கும்? ஐயா எல்லாம் சொல்றீங்க ஐயா, தாங்கலையா? ஏழரையில் இந்த சனீஸ்வரன் போட்டு எங்களை ஆட்டி கொண்டு இருக்கின்றார், தாங்கலையா? என்னையா செய்கிறது? ஐயா நேயர்களுக்கு மீனத்துக்கு மட்டும் நீங்கள் புலம்பாதீங்க. அடுத்து வரக்கூடிய மேசத்தை ஸ்டடி பண்ணிக்கங்க. அடுத்து வரக்கூடிய மேசத்தை ஸ்டடி பண்ணிக்கங்க. மிகவும் வலிமையான இருக்கக்கூடிய பாவகத்தில் முதல் பாவகத்தில் ஏழரை வரப்போறாரு. அப்ப அவர் என்ன பண்ணுவாரு என்பதை உற்று நோக்கி பொறுமையாகவும் பெருமையாகவும் மதிப்பாகவும் வணக்கமாகவும் கொஞ்சம் பிரஸ்டீஜாகவும் உதவி செய்வதாகவும் இருக்கக்கூடிய மிக உயரிய குணங்களை கொண்ட மீனராசி நேயர்களுக்கு டிசம்பர் மாதம் நிச்சயமாக ஒரு இடையில் ஒரு, அதாவது எந்த விதமான போராட்டம் வந்தாலும் அந்த போராட்டத்தை சால்வு பண்ணக்கூடிய மனப்பக்குவத்தை குடு இறைவா என்று கேட்கக்கூடிய தன்னம்பிக்கை உள்ள மீனம். அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி. இந்த ரேவதி கிட்ட யாரும் தப்பிக்க முடியாது. பாருங்களே, மீனராசியில் ரேவதி நட்சத்திரம் இருக்காங்க மட்டும் பாருங்களே, பேச்சு கொடுக்க முடியாது, மரியாதை தான் எதிர்பார்ப்பான், மரியாதை தான் எதிர்பார்ப்பான். இந்த ரேவதி மட்டும் பாருங்க, சுயநலத்தோட உள்ள மரியாதை இருக்கும், கண்டிப்பா இருக்கும் ரேவதிக்கு. ஏன்னா அந்த கேரக்டர், அந்த கோள்களுடைய கேரக்டர் தாங்க நமக்கு வருது. இப்போ ஐயா ஜாதகம் சொல்றேன்னா எனக்கு 9ல புதனும் கேது இருக்காங்க, பாக்கியத்துல இருக்காங்க, நான் சொல்லித்தான் ஆகணும், உங்களுக்கு அட்வைஸ் பண்ணித்தான் ஆகணும். 4 தலைமுறையை பார்த்துட்டு இருந்தா அப்புறம் எங்களுக்கு எப்படி இருக்கும், எப்படி அந்த வல்லமை இருக்குமா இருக்காதா? அதே போல் தங்களுக்கும் கொஞ்சம் கவனமாக ஏழரை சனி முதல் சுற்றா, ரெண்டாவது சுற்றா, ரெண்டாவது ஜென்மச்சனி கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும், லேட் பண்ணாதீங்க. குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக இருக்கும், லேட் பண்ணாதீங்க. தயவு செய்து இதை மட்டும், இந்த ஜென்ம சனீஸ்வரர் இல்லாமல் எதுலையும் சேர முடியாது. ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், சனீஸ்வரர் தான் மக்கள், ராகு வந்து வசியம், சுக்கிரன் வந்து போகம், பாத்தீங்களா? சூரியன் செவ்வாய் நிர்வாகம். அப்ப ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும், ஒரு அரசியல் சாசனத்தை உருவாக்கணும்னா இவங்க எல்லாரும் இருக்கணும். ஒரு அரசிதழுக்கு வரணும், ஐஏஎஸ்ஆ வரணும், ஐபிஎஸ்ஆ வரணும்னா இவங்க இருக்கணும். 234 சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இவங்க இருக்கணும். 39 பாராளுமன்றத்துக்கு இந்த கிரகங்கள்லாம் இருக்கணும். இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. யாராவது ஒருத்தர் இருக்கணும். சனீஸ்வரர் இருக்கணும். மக்கள் ஆதிக்கத்துக்கு ஒரு சாதாரண அல்ல, அவர் தான் உழைப்பாளி, அவர் தான் படைப்பாளி, அவர் தான் உத்தமர், அவர் தான் தர்மர், அவர் தான் நீதி அரசர். அதனாலதான் முதல்ல மக்கள். நம்ம சொல்றோம்ல, கிராமத்திலும் சரி, டவுன்லையும் சரி, அரசியல்லையும் சரி, ஆன்மீகத்திலும் சரி, மக்களாட்சி மக்களாட்சின்னா யாரு? அவர் தான் சனீஸ்வரர், அவர் தான் சனீஸ்வரர். அந்த சனீஸ்வருக்கு சப்போர்ட்டா இருக்கிறது யாரு? நட்பு கிரகமான ராகு. ராகு பிரம்மாண்டத்தை கொடுப்பாரு. என்னத்தை கொடுப்பாரு? பிரம்மாண்டத்தை கொடுப்பாரு, அகண்ட பிரம்மாண்டத்தை கொடுப்பாரு, மெஜாரிட்டியை கொடுப்பாரு. இந்த மெஜாரிட்டிக்கு சப்போர்ட்டா சனிக்கு ராகு சப்போர்ட்டா இருக்கிறது யாரு? வசியத்தன்மைக்கு உரிய சுக்கிரன்.
ஏங்க இந்த 3 இருந்தால் போதுமா? நேயர்களுக்கு இந்த 3 இருந்தால் போதுங்களா? அடுத்து என்ன வேணும்? நிர்வகிக்கணும்ல, பாதுகாக்கணும்ல. அதுக்கு தான் செவ்வாய். அதுக்கு தாங்க செவ்வாயை கும்பிட சொல்லும்போது நான் ஐயா எதை சொல்றது? கருப்புசாமியை கும்பிடுங்க, வீரபத்திரனை கும்பிடுங்க, காவல் தெய்வத்தை கும்பிடுங்க. பாருங்க, ஒன்றிலிருந்து ஒன்று உருவாக்கப்பட்டதுதான் ஆன்மீகம், ஒன்றிலிருந்து ஒன்றுக்கு உட்பட்டதுதான் தர்மம். அப்ப மீனராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் நிச்சயமாக ஒரு ஏழரைங்கிறத விட்டுருங்க, வரதான் செய்யும், எல்லாத்துக்கும் வரும் சார். ஒரு சீக்வன்ஸ் தானே சார், 360 டிகிரி சீக்வன்ஸில் வரும்போது என்ன செய்யும்? எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டு வந்தால் தானே 360 டிகிரி. இல்லைன்னா என்ன ஆகும்? 150க்கு 150 நின்றா போதுமா? என்ன குரு ஸ்தானத்தில் இருக்கார் சனீஸ்வரர், அதனால சமக்கிரகத்தில் இருக்கார், பகை கிரகத்தில் இல்லை, சமக்கிரகத்தில் இருக்கிறாரு. அதனால நிச்சயமாக இந்த ஏழரை பற்றி மீனராசிக்காரங்கள் தயவு செய்து ரொம்ப டிப்ரெஷனோ ரொம்ப டென்ஷன் ஆகாம உங்களுக்குரிய தொழில் மஞ்சள், உங்களுக்கு உரிய தொழில் கரும்பு, உங்களுக்குரிய தொழில் அரசியல், உங்களுக்குரிய தொழில் அரசிதழ், உங்களுக்குரிய தொழில் நீர் சம்பந்தப்பட்ட தொழில், உங்களுக்குரியது வெளிநாட்டுக்குரிய தொழில், உங்களுக்குரியது பணம் சம்பந்தப்பட்ட பெட்டகம் சம்பந்தப்பட்ட பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட தொழிலை அடக்கமாக வாசிங்க, அகலக்காலு வைக்காதீங்க. அடக்கமாக வாசிங்க, அகலக்காலு வைக்காதீங்க. பிடிச்சுக்கிறாரு, கதம்ப வண்டு மாதிரி பிடிச்சுக்கிறார் சனீஸ்வரர், பிடிச்சுக்கிறார். அதனால கண்டிப்பாக எச்சரிக்கையோட நமக்கு சனீஸ்வரர் நம்மளை என்ன முதல் சனி முதல் சுற்று, அதான் முதல் சுற்றா ரெண்டாவது சுற்றா, அந்த அதை மனதில் பதித்து கொண்டு என்ன தசை பற்றி நடக்கிறதை மனதில் பதித்து கொண்டு கண்டிப்பாக பிள்ளையார் வழிபாடு, சனீஸ்வரனுடைய தாக்கத்தை எடுப்பது பிள்ளையார் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, வெற்றியை கொடுக்கக்கூடியவர் ஆஞ்சநேயர் வழிபாடு, எல்லாத்தையும் அடக்கி ஷேர் பர்சன் மேனேஜிங் டைரக்டரா இருக்கிறது காலபுருஷனாகிய காலபைரவர். நவகிரகங்களுக்கு குரு தலைவன் காலபைரவர். அவர் வழிபாட்டை ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பண்ணிக்கிட்டே இருங்களேன். என் 12 ராசிக்காரவங்களும் நீங்க பண்ணக்கூடியது ஒரே 4:30 to 6 காலபைரவ வழிபாடு அல்லது சக்கரத்தல்லார். வைணவர்களுக்கு போக பிடிக்கல, மனசுக்கு சரியில்லை, எல்லாரும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்றவங்க பைரவர் வழிபாடு. இல்லை எனக்கு இவர் தான் வேணும் சக்கரத்தார் வழிபாடு. இந்த மாதிரி வழிபாட்டை பண்ணி வந்தா வெற்றி மேல் வெற்றியை கண்டிப்பாக தேடி மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசல் வந்து தங்கும்.